திருவருகை காலம் இரண்டாம் வாரம் சனி. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 17, இறை சொற்றொடர்கள் 10 முதல் 13 வரை. இயேசுவும் சீடர்களும் மலையிலிருந்து இறங்கி வந்தபோது சீடர்கள் அவரிடம், எலியாதான் முதலில் வர வேண்டுமென்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகிறார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்தப் போகிறார் என்று கூறுவது உண்மையே. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவாறெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார். திருமுழுக்கு யோவானை பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயற்கை கற்றுத்தரும் பாடம். சீராக் புத்தகம் கடவுளின் பிள்ளைகளுக்கான அறிவுரையாக நமக்கு தரப்பட்டுள்ளது. நாம் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை நெறிகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்வில் நடக்கும் ஒரு சில நிகழ்வுகளுக்கான காரணத்தையும் நாம் புரிந்து கொள்வதற்கு முயற்சி எடுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பகுதிதான் இன்றைய முதல் வாசகமாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இறைவன் தன்னுடைய மக்கள் மீது இறைவாக்கினர் எலியா வழியாக பஞ்சம் வர செய்தார். அவர்களை எண்ணிக்கையில் சிலராக்கினார். வானம் பொழிவதை நிறுத்தினார். அதற்கான காரணங்கள் என்ன? ஆண்டவருடைய சினம் சீற்றமாய் மாறும் முன் அதை தணிப்பதற்கும், தந்தையின் உள்ளத்தை மகனை நோக்கி திருப்புவதற்கும், யாக்கோபின் குலங்களை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கும் இவை நடைபெற்றிருப்பதாக சீராக் புத்தகம் கூறுகிறது. தவறு செய்கிறவர்கள் தங்களின் தவற்றை உணர்ந்து திருந்துவதற்கான காலம்தான். இயற்கை தன்னுடைய அருள் வழங்குவதை நிறுத்திக் கொள்வதற்கான காலம். அப்படி இயற்கை நமக்கு ஒரு சிலவற்றை கற்பிக்கிற போது நம்முடைய வாழ்க்கையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதில் தவறுகள் இருக்கும் பட்சத்தில் அவற்றை திருத்திக் கொள்ள வேண்டும். அல்லது அது கடவுளின் சினத்திற்கு வழிவகுக்கும். நம்முடைய வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகள் விரும்பத்தகாததாக இருக்கிற போது நம்முடைய வாழ்வை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவன் நமக்கு அந்த நிகழ்வு வாயிலாக என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்வில் திருந்துவதற்கு ஏதேனும் இருந்தால் நாம் திருந்துவதற்கு முன்.